அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் முப்பதாம் தேதி வளர்பிறை அஷ்டமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தேழு நிமிடம் வரை. அதன் பிறகு நவமி திதி. சித்திரை நட்சத்திரம் இரவு பத்து மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்குதுங்க. புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு பலிதமாகும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை புரிந்து வைத்து கொண்டு எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும், எங்கேயாவது போகிறதா இருந்தா கூட எல்லாரும் இன்பச் சுற்றுலா சேர்ந்து போய் வரணும்னு எங்கும் எப்பொழுதும் கூட்டு குடும்பத்துக்காக ஏங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதனாகிய செவ்வாயோட நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எல்லாத்திலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சரியாகி சந்தோஷ சூழ்நிலையை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வீடு மனை சொத்து ஏதாவது வாங்குறதுக்கு முன்பணம் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி சிலதெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல வருவாங்கங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொட்டாலும் அதை சொந்த வேலையாக நினைத்து வந்த வேலை அந்த வேலையை முடிக்காமல் எப்பொழுதும் வேற எதுவும் யோசிக்காமல் அதே சிந்தனையுடன் இருந்து எடுத்ததை முடித்து காட்டக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட திறமைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசியிலேயே குரு உட்கார்ந்து கொஞ்சம் பாடாப்படுத்தின்னு இருக்காரு. ஏதேதோ வாய்ப்புகள்லாம் வர மாதிரி தெரியுது. தொண்ணூத்தொன்பது சதவீதம் நடக்கிற மாதிரி தெரிஞ்சு கடைசி ஒரு சதவீதத்துல நின்று போகுது. இந்த தடங்களுக்கெல்லாம் என்னதான் பண்றதுன்னு தெரியலையேன்னு தடுமாறிக்கிட்டு தாங்க நீங்க இருக்கீங்க. பிரதோஷ பூஜையில நீங்க கலந்துக்கிறது எப்பொழுதுமே நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. இன்னைக்கு கூட உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, வெற்றி உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. சொந்தக்காரங்க கூட இருந்து வந்த சின்ன சின்ன மோதல் போக்கெல்லாமே மாறும். பழைய நண்பர்கள்லாம் இன்னைக்கு தேடி வருவாங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றியையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினத்துல புதியவர்கள், அதாவது விஐபிகள் அறிமுகம் ஆகுவாங்க. பணவரவுக்கும் பஞ்சம் இருக்காதுங்க. குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்கோபமும் அலைச்சலும் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மறைமுக எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, நேருக்கு நேராக நேரடியாக யாராவது மோதுவதற்கு வந்தாலும் சரி, எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் சமயோஜித புத்தியால ஜெயித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு அதிகமாயிட்டே போதேங்கிற மாதிரியான ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. ஏன்னா குரு பகவானும் செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால தவிர்க்க முடியாத செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைக்கு கூட புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் குடும்பத்தினருடன் நீங்க போய் வருவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக ராசிநாதன் புதன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சூரியன் ராசிக்குள்ளார இருக்கிறதுனால சொட சொடன்னு சில நேரம் கோவப்படுறதை தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. புது முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் புது பொருட்கள் இன்னைக்கு வாங்குவீங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, ஆறாவது அறிவாகிய பகுத்தறிவை அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்க எந்த சந்தேகத்தோட எந்த விளக்கத்தோட கேட்டு வந்தாலும் அவர்களுக்கு சரியான புரிதலோட சில விஷயங்களை சொல்லி அனுப்பக்கூடிய புத்திசாலிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. புது பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விறுவிறுன்னு இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீரும். புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல வருவாங்க. கேது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஆன்மீகத்துல உங்களுக்கு நாட்டம் அதிகமாகுங்க. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. சகோதர வகையிலையும் உதவிகள் எல்லாமே உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், சிறு சிறு விபத்துகள் இருக்குது. அதே போல ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி நன்மைகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எங்கேயும் எப்போதும் சுய கௌரவத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அந்த சுய கௌரவத்தை நீங்க எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. அவங்க எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும் சரி, பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு மரியாதை அந்த இடத்துல இல்லைன்னா அங்க நமக்கு என்னங்க வேலை இருக்குது அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன்மான சிங்கங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் அமோகமா இருக்குதுங்க. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. ராசியான வீடுகள்லையும் இன்னைக்கு பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. சகோதர வகையில இருந்து வந்த நெருடல்கள் அதெல்லாம் இன்னைக்கு சரியாகுங்க. சகோதரிக்கு நல்ல வரனமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்குங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வந்து பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப யோகமா இருக்குது.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, சோகமாக இருந்தாலும் சுகமாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட அதிகமா வெளியில காட்டிக்காம அமைதியா இருக்கக்கூடியவர்கள், மன எழுச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. இன்றைய தினம் காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷத்தோட உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கடந்த மூன்று நான்கு நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், சிரமங்கள் அதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமா இருக்கும். சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் சரியாகும். பிள்ளைங்க கூட நம்மளை சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஆதங்கப்பட்டீங்களே, அந்த ஆதங்கம் எல்லாமே இன்னைக்கு விலகும். பிள்ளைங்க பாசமா நடந்துப்பாங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். அதே மாதிரி விஐபிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகுங்க. எல்லா வகையிலும் சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, பணத்தை காட்டி உங்கள்கிட்ட ஆசை காட்ட முடியாதுங்க. பதவியை வச்சும் உங்களை வந்து மிரட்ட முடியாதுங்க. ஏன்னா நீங்க எப்பொழுதுமே நேர்மைக்காக போராடக்கூடியவங்க, மக்களுக்காக உதவக்கூடியவங்க, தன்னை சார்ந்தவங்க சாராதவங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஊர் பொது நலன் கருதி எங்கும் எப்பொழுதும் உண்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்குதுங்க. ஏன்னா ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்றாருங்க. காலையில எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திலிருந்து உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமா இருக்கணும். வெளி உணவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவு பரவாயில்லைங்க. இருந்தாலும் ராசிக்குள்ளார வந்து சந்திரன் உட்கார இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கோவப்படாம இருக்கிறது நல்லதுங்க.
எனக்கு ஒன்றும் கோவப்படணும்னு ஆசைலாம் இல்லைங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேங்க. ஆனால் நம்மளை சும்மா இல்லாமல் நம்ம தன்மானத்தை சீன்ற மாதிரி ஏதாவது சொல்கிறாங்க, அதனால தாங்க நாம் அதெல்லாம் கேட்க வேண்டியதாக போச்சு, அதனால தாங்க கோபப்பட வேண்டியதாச்சுங்கிற மாதிரியான சூழல் இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பிள்ளைகளிடமும் கொஞ்சம் அரவணைச்சி அன்பாக பேசுங்க. இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, கால நேரம் பார்த்து அப்பட்டமாக அழகாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எல்லாருமே உங்களை வந்து கோபப்படுறவர் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் உங்களுக்குள்ளார ஒரு குழந்தை மனசு எப்பொழுதுமே இருக்குங்க. அந்த குழந்தை மனசு இருக்கிறதுனால தான் நீங்கள் அவ்வப்போது நகைச்சுவையாக பேசி நாலு பேரை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள்கிட்ட நெருக்கமாக பழகிறவங்களுக்கு தெரியும் உங்களை பற்றி. நீங்கள் வந்து நிறைய நேரம் சிரிப்பு ஊட்டி பேசுவீங்க, நிறைய விஷயங்களை பேசுவீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்களே எதுவும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு புரியலன்னாலும் நெருக்கமானவங்களுக்கு புரியுங்க. அப்படிப்பட்ட பல திறமைகள் உடையவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்கும். செலவு இருக்குது, பரவாயில்ல, எல்லாம் நியாயமான செலவுகளாக இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, விளையாட்டு கருவிகள் கேட்குறாங்க, இசைக்கருவிகள் கேட்குறாங்க, அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளாரையும் இன்னைக்கு அந்யோன்யம் உண்டு. ஆனால் சின்ன சின்ன வாக்குவாதம் வரும், அப்புறம் உடனே சரியாயிடும். வியாபாரம் இன்னைக்கு ஓரளவு உங்களுக்கு லாபம் கொடுக்குங்க. இன்றைய தினம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆதரவாக பேசுவாங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சரியில்லை, கவனமா இருக்கணும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாம் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் எளிமையாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. திடீர்னு உங்களை யாராவது பார்த்துட்டு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முகத்திலேயும் அந்த பார்வையிலையும் பேச்சிலேயும் கனிவை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய கணவான்கள் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். மூத்த சகோதரங்கள் இன்னைக்கு ஆதரவாக பேசுவாங்க. அதே மாதிரி பிள்ளையுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒன்றும் சரியா அமைய மாட்டேங்குதேங்கிற ஆதங்கம் இருந்தது. விரைவிலேயே நல்ல செய்திகளை எதிர்பாருங்க. எதுக்கும் ஒரு முறை குலதெய்வத்திட்ட போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. குலதெய்வமே எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்றவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக திருப்பங்கள் ஏற்படுங்க. வியாபாரமும் இன்னைக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் உண்டு. ஆனால் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் எடுத்த எடுப்பிலேயே வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, பெரிய பெரிய மகத்தான காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு எதுவுமே தெரியாதது போல அடக்கமாக அமைதியாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எங்கேயுமே எப்போதுமே பெருந்தன்மையுடன் வாழ்ந்து காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால முன்னைய விட இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்க அப்படின்னு மனசுக்குள்ளார ஒரு நிம்மதி எட்டி பார்க்குங்க. விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. பாதச்சனி இருக்கிறதுனால கால்வலி கழுத்து வலின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு ராசியாக சுக்கிரன் உட்கார்ந்து உங்களை பார்க்கறதுனால வலிகள் எல்லாமே குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக வலிமை அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட பங்குதாரர்கள் மாறுறதா இருக்காங்க. பரவாயில்ல, மாறிட்டு போகட்டும். புதுசா நல்லவங்க வருவாங்க, அவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்க. அதே போல மகளுடைய கல்யாண விஷயமாகவும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, சீக்கிரமாவே நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடத்துக்குள்ளார எந்த பொருளை போட்டு மூடிட்டாலும் அதுக்குள்ளார இருக்கிறது என்னங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குன்னு தெரிய வருங்க. அதே மாதிரி உங்க உள் மனசுக்குள்ளார நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எப்பொழுதுமே வெளிப்படையாக நீங்க காட்டிக்க மாட்டீங்க. ஆனா அதே நேரத்துல தானுண்டு தன் வேலையுண்டுன்னு எப்பொழுதும் தெளிவாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சுக்கிரன் மறைஞ்சு கிடக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வருங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன் அது மாதிரி வராம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பயணங்களின் போது கழிப்பறைகளை கவனமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல சின்ன சின்னதாக செலவுகள் கூடிக்கொண்டே போகுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். லாபமும் நீங்க நினைக்கிறபடி கிடைக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தான் இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷனா இருப்பீங்க. அதனால நீங்க தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவசரப்படாதீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எல்லோரும் நல்லவங்க தான் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்து எல்லோரையும் நம்பி நம்பி ஏமாந்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. நீச்சலோடு மட்டுமில்லாம எதிர்நீச்சலையும் கற்று வைத்திருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் கூட கொஞ்சம் சுமாராதாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளி உணவுகள் வேண்டாங்க. சகோதர வகையில சின்ன சின்னதாக மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பழசெல்லாம் பேசி உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நிம்மதியா இருக்க முடியாதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு கொஞ்சம் நீங்க கராரா தான் இருக்கணும். வேலையாட்களால சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் பழைய நட்புகளுடன் சொந்த பந்தங்களுடன் சுகித்திருக்கும் சந்தோஷமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.